மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மழைக்காலமும் அதன் பின் இருக்கும் அரசியலும் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மக்களுக்கே நல்லா தெரியும். இப்போ சமீப காலத்தில் எதிர்க்கட்சியான அதிமுக வந்து சில கிராமங்களுக்கு போய் நெல் மூட்டைகள் நனைந்திருக்கா, நெல்கள் ரொம்ப நனைஞ்சு முளைச்சிருக்கா, அதெல்லாம் எடுத்து பார்க்குறாரு. அதுக்கு பின்னாடியே திமுகவில் துணை முதல்வர் இல்லை இதெல்லாம் நனையலை, எதிர்க்கட்சி பொய்யை பரப்புது அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இந்த அரசியலை இப்போ மட்டும் செய்யலை, கடந்த அரை நூற்றாண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் நம்பி வீணாக போகிறது விவசாயிகள் தான். இவங்க ஆட்சியில் அவங்க குறை சொல்கிறதும், அவங்க ஆட்சியில் இவங்க குறை சொல்கிறதும் இப்படியே தொடர்ந்த நாடகமாக தான் இருக்க ஒழிய, ஆனால் இது நாள் வரை இந்த அரை நூற்றாண்டுகளாக ஆட்சி செய்த திராவிட கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்திந்திய அண்ணா திராவிட கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு குடவுன் கூட கட்டியதில்லை. நெல் மூட்டைகளை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பாதுகாப்பு அரணை கூட இது வரைக்கும் செஞ்சதில்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வருவாங்க, விவசாயிகளை பார்ப்பாங்க, நனைஞ்சிருச்சான்னு கேட்பாங்க, போயிடுவாங்க. இதுதான் இங்கே நடக்கிற அரசியல். இவங்க ஒரு விவசாயி உற்பத்தி செய்து ஒரு மனிதனுக்கு பசியை போக்கக்கூடிய அந்த நெல்மணிகளை பாதுகாப்பதற்கு ஒரு கட்டிடங்கள் கூட இது வரைக்கும் கட்டலை. ஆனால் இவங்க கட்டின கட்டிடங்கள்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்குக்காக தான். இந்த டாஸ்மாக்கை எடுத்து செல்லக்கூடிய வண்டிகளை பாருங்க, அந்த வண்டிகளுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு கூட நெல் மூட்டைகள் எடுத்துகிட்டு போகக்கூடிய வாகனங்களுக்கு கிடையாது. இதே மாதிரி கட்டிடங்களை கட்டிவிட்டு டாஸ்மார்க்கில் குடிக்கக்கூடிய மதுபானத்திற்கு ஒரு பாதுகாப்பு அரணை ஏற்படுத்தியிருக்காங்களே ஒழிய, நெல் மூட்டைகளை பாதுகாப்பதற்கு ஒரு பாதுகாப்பும் இங்கு செய்யவில்லை. நல்ல எதிர்க்கட்சியா இருந்தா எடப்பாடி என்ன செஞ்சிருக்கணும்? இத்தனை ஆண்டுகள் செய்யல. இந்த ஆட்சியில எதிர்க்கட்சியா இருந்து நாங்க எங்க கட்சியோட நிதியிலிருந்து ஒரு பாதுகாப்பு கட்டிடத்தை கட்டுவதற்கு இப்ப நாங்க அடிக்கல் நாட்டுறோம்னு சொல்லி செஞ்சிருந்தா அது ஒரு நல்ல அரசியல். ஆனா இங்க அதை சொல்ல மாட்டாங்க. ஒருத்தரை ஒருத்தரை குறை சொல்லிக்கிட்டு இப்படியே காலம் தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. இதுல மாட்டிக்கிட்டு நம்பி வீணா போறது விவசாயிகள் தான். இந்த முறையாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகள் என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாக்களித்தால் நல்லா இருக்கும். இப்ப சில பேர் வருவாங்க, நான் சீமான் என்ன பண்ணாரு, நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுச்சு அப்படின்னு. ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து பாருங்க, அப்புறம் மக்கள் நீங்க சொல்லுங்க.